மோடி கொடுத்த பர்சனல் நம்பர், முகத்தை திருப்பிய எடப்பாடி, ஜெகன்மோகன் வழியில் பயணிப்போம். அதிமுகவின் PLAN B ப்ரப்போசல், அமைதியான அமித்ஷா & கோ. தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் யாருடன் கூட்டணி என்ற நிலையிலிருந்து மாறி யார் யாருக்கு எந்தெந்த தொகுதிகள் என வேட்பாளர் தேர்வு பட்டியலுக்கு பறந்துவிட்டன. கடைசியாக பிரதமர் மோடி சென்னைக்கு வந்தபோது கூட அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொண்ட பொழுது பிரதமர் அவரது பர்சனல் போன் நம்பரை எடப்பாடியிடம் கொடுத்து வைத்திருந்தார். மோடியின் இந்த போன் நம்பர் பரிமாற்றம்தான் அதிமுக பாஜக கூட்டணி வரும் என எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரே நம்பிக்கையாக இருந்தது. பாஜக மாநில தலைவருக்கும் எடப்பாடிக்கும் இடையே மோதல் வெடித்து உச்சகட்டமாக போன போது அதிமுகவும் பாஜகவும் இரு துருவங்களாய் ஆனது. அமித்ஷாவோ அதிமுகவுக்கான கதவுகள் திறந்திருக்கிறது என அறிவித்தார். பிரதமர் இரண்டு முறை தமிழகத்திற்கு வந்ததே அதிமுக உடனான கூட்டணியை உறுதி செய்யத்தான். பிரதமர் வருகைக்கு முன்பாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலும் முன்னாள் நீதியரசர் சதாசிவமும் எடப்பாடியிடம் பேசி பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என உறுதியாக சொன்னார்கள். சதாசிவத்திடம் பேசிய எடப்பாடி இதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என சொல்லிவிட்டார். பியூஷ் கோயல் எடப்பாடியிடம் நேரடியாக பேசியது சரியாக வராததால் ஜக்கி வாசுதேவ் மூலம் வேலுமணியை எடப்பாடியிடம் பேச வைத்தார். டெல்லி சார்பாக வேலுமணி எடப்பாடிக்கு இடையிலான பேச்சு இருவருக்கும் இடையே மோதலாகவே மாறியது. நீ உன் வேலையை பார் என வேலுமணியை பார்த்து எடப்பாடி சொல்லிவிட்டார். கடைசியாக நாலாம் தேதி சென்னை வந்த பிரதமர் தனது பர்சனல் எண்ணிலிருந்து எடப்பாடியை தொடர்பு கொண்டார். பிரதமரின் போனை எடப்பாடி எடுக்கவில்லை என மத்திய உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு வேறு வேறு சேனல்கள் மூலம் எடப்பாடியிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிரதமருக்கு நெருக்கமானவர்கள் பிரதமர் கேட்டுக்கொண்டதால் தான் நான் பாஜக கூட்டணிக்கு வர சம்மதித்தேன் என எடப்பாடியை சொல்லச் சொன்னார்கள். அதற்கு பதிலளித்த எடப்பாடி, நான் பாஜக எதிர்ப்பில் நீண்ட தூரம் வந்துவிட்டேன். நாங்கள் வைத்த முதல் கோரிக்கை எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கேவலமாக பேசிய பாஜக மாநில தலைவரை மாற்ற வேண்டும் என்பது. அதை டெல்லி பாஜக மதிக்கவில்லை என வருத்தப்பட்டார். இப்பொழுது நீங்கள் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவியுங்கள், அடுத்த அரை மணி நேரத்தில் பாஜக மாநில தலைவர் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார் என டெல்லி பாஜக சொன்னது. அதற்கு பதிலளித்த எடப்பாடி, காலம் கடந்துவிட்டது, எதுவாக இருந்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரசேகர் ராவ், நவீன் பட்நாயக் போல ஜெயித்து வரும் எம்பிக்களை வைத்து பாஜக அரசுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம், இந்தியா கூட்டணிக்குள் நாங்கள் செல்ல மாட்டோம் என ஒரு உறுதியையும் எடப்பாடி கொடுத்தார். அதை கேட்டு அமைதியானது டெல்லி பாஜக தரப்பு. அதிமுகவுக்கு ராஜ்யசபா உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். விரைவில் இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள் புதிதாக அதிமுக முகாமிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். அவர்களது ஆதரவு கிடைத்தால் கூட போதுமானது என டெல்லி பாஜக திட்டமிடுகிறது. இப்படி அதிமுக பாஜக உறவு இந்த தேர்தலில் முறிந்து போனவுடன் அதிமுகவுடன் கூட்டணி பேசி வந்த சரத்குமாரை பாஜக வளைத்து கொண்டது. அவர் தூத்துக்குடியிலும் ராதிகா விருதுநகரிலும் போட்டியிடுகிறார்கள். ஹெச் ராஜா தென் சென்னையை குறி வைக்கிறார். பொன்னார் கன்னியாகுமரியில் மீண்டும் களம் காண தயாராகி வருகிறார். அவருக்கு போட்டியாக எல் முருகனால் காங்கிரசிலிருந்து இழுத்து வரப்பட்ட விஜயதாரணிக்கு எதிராக மிக கடுமையான போராட்டத்தை பொன்னார் ஏற்கனவே நடத்தியிருக்கிறார். ஆனால் பாஜக மாநில தலைவர் தோல்வி பயத்தில் வேட்பாளர் லிஸ்டில் அவரது பெயரை கொண்டு செல்லவில்லை. கடும் கோபமடைந்த பாஜக டெல்லி தலைமை இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜகவின் இத்தனை பின்னடைவு கூத்துகளுக்கும் நீதான் காரணம், எல்லா குளறுபடிகளையும் உன் வாய் துடுக்கால் செய்துவிட்டு தேர்தல் களத்தில் நான் போட்டியிட மாட்டேன் என நீ ஒதுங்க முடியாது, நீ சமைத்த உணவை நீயே சாப்பிட்டு முடி என மாநில தலைவரிடம் சொல்லிவிட்டதாக கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக முகாமிலும் சீட்டு ஒதுக்கீடு வேகமாக நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி நாசரேத் பசிலியான், தென்காசி கிருஷ்ணசாமி, சேலம் எடப்பாடிக்கு நெருக்கமான கான்ட்ராக்டர், நாமக்கல் கிறிஸ்டி நிறுவனத்திற்கு நெருக்கமான ஒருவர், கிருஷ்ணகிரி கே பி முனுசாமியின் மகன் என லிஸ்ட் போட்டிருக்கும் எடப்பாடி திருநெல்வேலிக்கு வேட்பாளர் கிடைக்காமல் தடுமாறுகிறார். ஓபிஎஸ் குலதெய்வம் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுக் கொண்டிருக்கிறார். டிடிவியோ தேர்தலுக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லை என்பது போல வீட்டில் இருக்கிறார். பாஜக மாநில தலைவரோ இந்த தேர்தலில் வேட்பாளர் லிஸ்டில் இடம்பெற ஒரு மெகா வசூல் வேட்டையை நடத்தி கொண்டிருக்கிறார். நடக்கும் வசூல் வேட்டையை வைத்து ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய் பாஜக மாநில தலைவர் கொடுப்பார் என கூட்டணி வேட்பாளர்கள் எதிர்பார்த்து காத்து கிடக்கிறார்கள். இதற்கிடையே ஒன்றிய அரசு தமிழகத்தில் ஓட்டுக்கு வேறெந்த கட்சியும் பணம் கொடுத்துவிடக்கூடாது என பண விநியோகத்தை தடுப்பதற்கான வேலைகளை தேர்தல் கமிஷன் மூலம் கடுமையாக எடுத்து வருகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.